இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content RH null blood group. பொதுவாக ரேரான பிளட் அப்படின்னா அது ஏபி நெகட்டிவ் அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இதுதான் வேர்ல்டில் 1% பீப்புள்ஸ்க்கு மட்டும் இருக்கிறது. ஆனால் இதை விட ரேரான ஒரு பிளட் குரூப் இருக்குது, அதுதான் RH null blood group. Because இது வேர்ல்டுலேயே மொத்தம் 50 பேருக்கு மட்டும்தான் இருக்கான். பொதுவாக நம்ம பிளட்ல 4 விஷயம் இருக்கும்: RBC, WBC, plasma and platelets. ஆர்பிசியில் antigen அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதை வச்சு தான் நம்ம எந்த பிளட் குரூப் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இந்த ஆன்டிஜென்ட், அதாவது ஏபிஓ அப்படின்ற ஆன்டிஜென்ட் இல்லாமல் ஆர்ஹெச் ஆன்டிஜென்ட் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கும். இந்த ஆர்ஹெச் ஆன்டிஜென்ட் எந்த பிளட்ல இல்லையோ அதை தான் ஆர்ஹெச் நல் பிளட் குரூப் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது ரொம்பவே ரேரான பிளட் குரூப்பா. அதனால இதை GoldenBlood, அதாவது தங்க ரத்தம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த ஆர்ஹெச் நல் பிளட் குரூப் இருக்கிறவங்களுக்கு யாருமே பிளட்டு கொடுக்க முடியாதான். ஏன்னா எந்த பிளட் குரூப்புமே இதுக்கு செட் ஆகாதான். ஆனால் எல்லா பிளட் குரூப்ஸ்க்கும் இந்த RH null blood group set ஆகுமா. இதனாலேயே, அதாவது வேர்ல்டில் 50 பேருக்கு மட்டும்தான் இந்த பிளட் குரூப் இருக்கு அப்படின்ற ஒரு ரீசன்னாலேயே அவங்களுக்கு சடனாக ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு சர்ஜரியோ இல்லை ஒரு ஆக்சிடென்ட்டோ நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பிளட்டு கிடைக்கிறது ரொம்பவே ரேர் அப்படின்ற ஒரு ரீசன்னால டாக்டர்ஸ் அந்த பிளட் குரூப் இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்த பரிந்துரைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா அவங்களோட ஓன் பிளட் எடுத்து உறைய வச்சு ஃபியூச்சரில் அதை யூஸ் பண்ணுறது தானா. ஸோ ரேரான பிளட் குரூப் எது அப்படின்னு இப்போ நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி ஒரு புது பிளட் குரூப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. கர்நாடகா மாநிலம் கோலார் அப்படின்ற ஒரு இடத்துல 38 வயசு உடைய ஒரு பெண்மணிக்கு லாஸ்ட் இயர் ஹார்ட் இஷ்யூ ஏற்படுத்தி ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் சர்ஜரிக்கு ரெடி பண்ணுறாங்க. அப்போ அவங்க ரிலேஷன் எல்லாருமே அவங்களுக்கு ஓ பாசிட்டிவ் பிளட் குரூப் அப்படின்னு டாக்டர்ஸ் கிட்ட சொல்றாங்க. அவங்க எதுக்கோ சர்ஜரிக்கு முன்னாடி செக் பண்றாங்க. அப்போ அது என்ன பிளட் குரூப் அப்படின்றதே தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க முன் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க பிளட் சாம்பிளை அவங்க bangalore க்கு அனுப்புறாங்க. அங்க டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அவங்களும் இது என்ன பிளட் குரூப்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க பிளட் சாம்பிளை பிரிட்டனுக்கு அனுப்புறாங்க. 10 months அங்கே ரிசர்ச் நடக்குது. அதுக்கப்புறம் இது ஒரு புது விதமான பிளட் குரூப் அப்படின்னும் இதுக்கு CRIB, அதாவது குரோமோசோம் ரீஜியன் அப்படின்ற ஒரு பேரும் அவங்க வச்சிருக்காங்க.